Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான இறால் குழம்பு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கடாயில் பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் ஆயிலில் வதங்கணும். 10 பல் அளவுக்கு பெரிய சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் உரலை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் காய் சேர்த்து பண்ண போகிறேன். முள்ளங்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் முள்ளங்கி தோல்லாம் பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை முருங்கைக்காய் சும்மா ஃப்ளேவருக்காக அதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். 1/4 கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரான் பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி இதில் ஆட் பண்ணணும். அதுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் புளியை லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுடலாம். புளிப்பு உப்புலாம் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இதுலேயே குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுலேயே மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரம்லாம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குழம்பு நல்லா நமக்கு சுண்டி வரணும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட ப்ரான் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.